Welcome to Mayura Creations. Friends, இன்றைக்கி நம்ம கிழங்கு வகை பூக்கள் பற்றி பார்க்கலாம். இந்த கிழங்கு வகை பூக்கள் பற்றி ரொம்ப நாளாக எனக்கு நீங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ தான் நம்ம வெயிலுக்கு நல்லா வரக்கூடிய கிழங்கு வகை பூக்கள் வந்து கொண்டு வந்திருக்கோம். இதில் இது எல்லாமே வெயிலுக்கு நல்லா வரக்கூடியது. நம்ம ஓரளவுக்கு அந்த செடி வந்து கொஞ்சம் ஒரு பத்து இன்ச்சு வர வரைக்கும் நிழலில் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்ல மொட்டை வெயிலே எடுத்து வச்சிடலாம். மாடியில் வைக்கிறவங்களும் வைக்கலாம், காம்பவுண்ட் சுவர் மேலே வைக்கிறவங்களும் வைக்கலாம். ரொம்ப நல்லா வரக்கூடியது இந்த கிழங்கு வகைகள். இதில் என்னென்ன கிழங்கு வகை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது ஸ்போராக்சிஸ். இது வந்து பாருங்கள், நம்மக்கிட்ட இருக்க எல்லா கிழங்கு வகையும் முளை விட்டதோடு இருக்கும். இப்படி முளை விட்டு தான் அனுப்புவோம். இது உங்களுக்கு வச்சோன்னே அப்படியே பிளான்ட்டாக மாறி க்ரோத் ஆகி வரக்க ஆரம்பிச்சு மூணு மாதத்தில் பூ வைக்கிறக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா கிளாடியோலஸ். இதுவும் பாருங்கள் முளை விட்டு இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி முளைவிட்ட கிழங்குகள் தான் நம்மக்கிட்ட இருக்குது. அதுபோல் இது வந்து அமர் லில்லி. அமர் லில்லியில் ரெண்டு கலர் இருக்குது. இப்போ வந்து நம்மக்கிட்ட இந்த அமர் லில்லியும் வந்திருக்கு. இதுவும் நல்ல வெயிலில் வைக்கக்கூடிய பிளான்ட்டு தான். இப்போ பார்த்தீங்கன்னா வெயிலில் இந்த அமர் லில்லி ரொம்ப அழகாக பூ பூக்கும். வச்சுருக்கவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா நிழல்ல இருந்தால் பூ வைக்காது, வெயிலில் தான் ரொம்ப அருமையாக பூ வைக்கும். ஸ்பீக்கர் பூன்னு கூட சொல்லுவாங்க. நல்லா பெரிய பெரிய பூக்களாக இருக்கும், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அது போலயே இது டியூபர் ரோஸ், அதாவது சம்பங்கி, அடுக்கு சம்பங்கி. இது அதனுடைய கிழங்கு. இது இது பாருங்கள், இப்பயே பிளான்ட்டாகவே க்ரோத் ஆகிருக்குது. இது அப்படியே நான் வந்து பேக் பண்ணி பார்சல் பண்ணி அனுப்பிச்சிருவோம். இந்த நாலு வெரைட்டிஸ் வந்து கிழங்குகள் நம்மக்கிட்ட இப்போ வந்திருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கிழங்குகள் வாங்குறவங்க இந்த நாலு கிழங்கும் சேர்த்து வாங்குறவங்களுக்கு நம்ம இந்த பயோ ஃபெர்டிலைசரும் ஐம்பது கிராம் கொடுக்குறோம். மண் கலவையோட இந்த பயோ ஃபெர்டிலைசர் போடும்போது நமக்கு வேர்ப்புழு தாக்குதல், பொது பொதுவாகவே கிழங்கு வகைகளுக்கு வேர்ப்புழு தாக்குதல் அதிகம் தாக்கும். இந்த பயோ ஃபெர்டிலைசரை மிக்ஸ் பண்ணி நீங்கள் மண்கலவை போடும்போது உங்களுக்கு அந்த வேர்ப்புழு தாக்குதல் வராது. ரொம்ப நல்ல ஹெல்த்தியாக பிளான்ட்டு நல்ல சீக்கிரமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த பயோ ஃபெர்டிலைசர் நீங்கள் கிழங்கு வகைகளுக்கு தான் போடணுங்கிறது கிடையாதுங்க, இதுக்கு மட்டும்தான் போடணுங்கிறது கிடையாது. உங்ககிட்ட இருக்க எல்லா செடிகளுக்குமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மண்கலவை போடும்போது ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டு பேக் சைஸுக்கு போடுறீங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டு மண்கலவை போடலாம். இல்லை எனக்கு ஆல்ரெடி இருக்கிற பிளான்ட்ஸ் ஊற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணியில் அரை ஸ்பூன் மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு நீங்கள் அப்படியே ஊற்றி விடலாம். அந்த மாதிரி ஊற்றும் போது இந்த வறட்சியை தாங்கி வளருது. இந்த பயோ ஃபெர்டிலைசர்ஸில் என்னென்ன மிக்ஸ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Azospirillum, Phospho Boost, Pseudomonas, Trichoderma viride, இது நாலுமே இந்த இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். இது எல்லாமே இது நாள் வரைக்கும் நீங்கள் தனித்தனியாக தான் வாங்கியிருப்பீங்க. தனித்தனியாக வாங்கும்போது அரை கிலோ ஒரு கிலோ அளவில் தான் உங்களுக்கு கிடைக்கும். அது ரொம்ப காஸ்ட் அதிகம் வருங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம நூறு கிராம் ஐம்பது கிராம் பேக்கெட்டாகவே இந்த கிழங்கு வாங்குறவங்களுக்கு ஐம்பது கிராம் பேக்கெட் கொடுக்குறோம். அது இல்லைன்னா கால் கிலோ பேக்கெட் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். நம்ம டீலர்ஸ்கிட்டையும் எல்லாத்துக்கிட்டையுமே இது அவைலபிளாக இருக்கும். நெக்ஸ்ட் வீக்லேருந்து இந்த கிழங்குகளும் நம்ம டீலர்ஸ்ட்டை கிடைக்கிறக்க ஆரம்பிச்சிடும். இந்த கிழங்குகள் பார்த்தீங்கன்னா ஒரு கிழங்கு இருபத்தி அஞ்சு ரூபாய் விலையிலேருந்தே கிடைக்கிறக்க ஆரம்பிக்குது. இது பாருங்கள், முளைவிட்ட கிழங்கு நல்லா உங்களுக்கு வந்து அப்படியே பிளான்ட்டாக மாறிடும் நீங்கள் வாங்கும்போது. இது நாலு கிழங்கும் சேர்த்து வாங்குறவங்களுக்கு நம்ம இந்த பயோ ஃபெர்டிலைசரும் ஃப்ரீயாக கொடுக்குறோம். இந்த கிழங்கு பாருங்கள், இப்போ நம்ம வச்சதில் வந்திருக்கு. இது வந்து நல்ல வெயிலில் வச்சுருக்கேன். இப்போ வீடியோவுக்காக நான் எடுத்து நிழலில் வச்சேன். நல்ல வெயிலில் தான் வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு பசுமையாக இருக்குது பாருங்கள் நல்லா. இது வந்து என்ன கிழங்குன்னு பார்த்தீங்கன்னா கிளாடியோலஸ். நல்லா அழகாக வந்திருக்குது பாருங்கள். இது வந்து நல்ல வெயிலில் தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட அந்த மஞ்சள் தன்மை கூட வரல. நல்லா அழகாக வந்து வந்திருக்கு. இது பாருங்கள், இந்த கிழங்கு வளர்ந்து வரும்போதே பக்கத்தில் அதுலேருந்து இன்னொரு இது வருது. இது வந்து அப்படியே கிழங்குகளை தானாக உற்பத்தி பண்ணிக்கக்கூடிய வெரைட்டி. அதனால ஒரு பேக்கில் வச்சிட்டிங்க அப்படின்னா அது தானாகவே இதாயிக்கும். இந்த குப்பைகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளான்ட் எல்லாம் க்ளீன் பண்ணும்போது அந்த குப்பைகள் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் அப்படியே எடுத்து உள்ளே போட்டுருவேன். அந்த நம்ம ஃபுல்லாக வெயிலில் வைக்கிறோம், அதனால வந்து அந்த ஈரம் வந்து காயக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த இலைத்தலைகளை எல்லாம் அப்படியே உள்ளே போட்டுருவேன். அது அப்படியே மக்கி நமக்கு வந்து திரும்பவும் இதுக்கு உரமாக மாறிடும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கோம். இந்த கிழங்கு வகைகள் எல்லாமே பொதுவாக டாலியா அந்த மாதிரியான கிழங்கு வகைகள் நம்ம குளிர்காலத்தில் தான் வைக்கணும். இந்த கிழங்கு வகைகள் வெயில் காலத்துக்காகவே வைக்கக்கூடிய கிழங்கு வகைகள். தேவைப்படுறவங்க நீங்கள் நம்ம டீலர்ஸ்டையும் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். டீலர்ஸ் இல்லாத ஊர்களில் இருக்கவங்க என்ன க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். உங்கள் உங்களுக்கு வீட்டுக்கே நாங்கள் கொரியரில் அனுப்பி வைப்போம். இந்த கிழங்குகள் வேணுங்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.